யட்சர்கள் சமநிலையில் வாழ்ந்த காலம். அந்த உலகின் நடுப்பகுதியில் அருணோதய மலை என்று அழைக்கப்படும் ஒரு தெய்வீக மலை இருந்தது. அந்த மலைக்கு சூரிய தேவன் ஒவ்வொரு காலையிலும் முதல் ஒளிக்கதிரைத் தருவார். அந்த ஒளியில் எந்த உயிரினமும் பொய்களை பேச முடியாது என்ற அதிசயம் இருந்தது. அந்த மலையில் தென்றல் தேவி ஆரணி வாழ்ந்து வந்தாள். காற்றை, மேகங்களை, பனித்துளிகளை தன் இசை போல இயக்கும் சக்தி அவளுக்கு இருந்தது. ஆரணி மனிதர்களுக்கு ஒரு வரம் கொடுத்தாள். உண்மை மனம் கொண்டவர் என் தென்றலில் நடந்து சென்றால் அவரின் ஆசை நீதிமானானால் நிச்சயமாக நிறைவேறும். ஆனால் அந்த வரத்தை பொறுத்துக் கொள்ளாதவன் ஒருவன் இருந்தான். இருள் நாகன், காளன். அவன் பொய்களிலும் பயத்திலும் வாழும் சக்திகளை பெற்றிருந்தான். மனிதர்கள் உண்மை பேசத் தொடங்கினால் அவனது பலம் குறைந்துவிடும். அதனால் அவன் திட்டமிட்டான். அருணோதய மலையின் மேல் கரும் பனியை பரப்பி சூரியனை மறைத்து மனிதர்களை குழப்பும் பயத்தை ஏற்படுத்த வேண்டும். ஒருநாள் காளன் மலையை சூழ்ந்து கரும் மேகத்தை எழுப்பினான். சூரிய ஒளி கிடையாது. மனிதர்கள் உண்மை பேசத் துணியவில்லை. ஆரணியின் சக்தி மங்கத் தொடங்கியது. அப்போது ஆரணி தன் புராணத் தென்றல் வில்லை எடுத்தாள். அவள் காற்றின் நாணலை இழுத்தபோது அது ஒளிக்கதிர்களாக மாறியது. அந்தக் கதிர்கள் கரும் மேகங்களை கிழித்து மேலேறின. காளன் சத்தமிட்டான். உண்மை உலகைக் காப்பது எனக்கு ஆபத்து, நான் அதை அனுமதிக்க மாட்டேன். ஆனால் சூரியதேவன் இதைக் கண்டதும் முதல் ஒளிக்கதிரை தென்றலில் செலுத்தினார். அந்த ஒளி காளனை தொடும்போது அவன் சக்திகள் சிதறின. அருணோதய மலை மீண்டும் ஒளிர்ந்தது. மனிதர்களின் இதயத்தில் பயம் குறைந்து உண்மை மீண்டும் மலர்ந்தது. சூரியதேவன் ஆரணிக்கு புதிய வரமளித்தார். இனிமேல் பொய்கள் அதிகமாகும் வேளைகளில் உன் தென்றல் தானாக எழுந்து மனிதர்களின் மனதை தூய்மைப்படுத்தும். அதனால் தமிழகம் முழுவதும் அதிகாலை நேரத்தில் வீசும் அந்த சுத்தமான தென்றல் காற்றை ஆரணித் தென்றல் என்று அழைக்கத் தொடங்கினர்.